Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. எங்கள் வீட்டில் பாருங்கள், இந்த தக்காளி எல்லாம் அறுத்து வச்சுருக்குறாங்க. அரிசியும் பருப்பு சாதம் செய்கிறாங்களாமா. அது என்ன எப்படி செய்கிறாங்கங்கிறத அவங்ககிட்ட கேட்போம். அம்பியா, ஏன்னா அரிசி பருப்பு செய்கிறீங்களா?
ஆ ஆமாங்க, அரிசி பருப்பு சாப்பாடு இப்போ செய்யலாம்.
ஆ, ஏன் திடீர்னு நைட்டு?
சரி, பையன் கேட்டான் அரிசி பருப்பு சாதம் செய்யணுமா அப்படின்னு.
ஓ, அரிசி பருப்பு கேட்டா அப்படியா? ஆ.
ம், அதுவும் முட்டை மசாலும் கேட்டிருக்கான்.
ஓ, முட்டை மசாலா செய்கிறீங்களா?
ம்
அது கடிச்சு அதுக்கு அதுக்கு ரெசிபி கரெக்டாக இருக்கும். ம், டிஷ்ஷு.
ம் இப்போ இங்கே பாருங்கள், அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு வந்துங்க ரெண்டு பெரிய தக்காளி அறுத்து வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு கட்டி பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை, வரமிளகாய், இதிலே ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க.
ஆ கருவேப்பிலை, ஆ சரி சரி. இது என்ன அரிசி பருப்பு ஊறு தான்?
அரிசி பருப்பும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு.
ஆ ஆ இது என்னது?
இங்கே பாருங்கள், இதில் வந்து சீரகம், மிளகு, வரமிளகாய் ரெண்டு, அதாங்க சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், வரமிளகாய் ரெண்டு, பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் எல்லாம் வந்து இதில் தட்டி வச்சுருக்குங்க, நுணுக்கி வச்சுருக்கு.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ சரிங்க.
இது அரிசி பருப்பு சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ சரிங்க. ஏ குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறாங்க.
ம் இப்போ பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு கடுகு போட்டாச்சு.
ஆ ஆ இதோ என்ன போடுறீங்க?
இந்த இருங்க, கடுகு வெடிக்கிட்டோம்.
வேறு கடுகு பொரிஞ்சிட்டு இருக்க மாட்டிருக்கேன்.
ம் இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு.
ஆ ஆ
இப்போ வந்து இந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க.
வெங்காயம், பூண்டு, ஆ ஆ வெங்காயம் பூண்டு வரமிளகாலாம் போட்டாங்க, வதக்குறாங்க.
இங்கே பாருங்கள், இதுலேயே ரெண்டு பச்சை மிளகாய் இப்படியே ஒடிச்சு போட்டுக்கலாங்க.
ஆ ஓ, அப்படியே அப்படியே ஒடிச்சு போட்டாங்க.
இது வந்து அப்படியே நல்லா வெந்து வந்துச்சுன்னா அந்த வாசனை இறங்குனா போதுங்க பச்சை மிளகாய்.
எங்கள் வீட்டில் இந்த அரிசி பருப்பு நல்லா செய்வாங்க. செய்முறை செய்யுங்க, செஞ்சு பாருங்க.
இது நல்லா வதக்கிக்கலாம்.
நான் ம் இது நார்மலாக இந்த கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு இருக்கிறவங்களாம் கொங்கு நாட்டு கொங்கு நாடு சைடு இருக்கிறவங்களாம் மெயினாக பண்ணுவாங்க அரிசி பருப்பு சோறு. அந்த சைடு இந்த திருச்சி வேறு அவுட்டரில் தமிழ்நாடு அவுட்டர் இருக்கிறவங்களுக்கு அரிசி பருப்புனா என்னன்னே தெரியாது. செய்முறை செஞ்சு பாருங்க, நீங்களும் செஞ்சு பார்க்கலாம். கூட செஞ்சு பார்ப்பீங்க. செய்முறை பாருங்க, கூட செஞ்சு பாருங்க.
இப்போ பாருங்கள், தக்காளி போட்டுக்கலாம்.
ஓ, ஏன் அரிசி பருப்பு சோறு முட்டை கிரேவியா?
ஆ முட்டை கிரேவி.
ஓ, ரெண்டுக்கும் சூப்பராக இருக்கும் போங்க. என்ன வணங்கணுமா?
ஆ இது நல்லா வதக்கிக்கலாங்க.
ஆ வேற என்ன போடுறீங்கப்பா?
இந்த இப்போ பாருங்கள், இடித்து வச்சோங்கல்ல சீரகம், மிளகு, வரமிளகாய், பூண்டு, இதையும் இப்போ எண்ணெயிலே
ஆ ஆமாம். ம் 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 இப்போ அதெல்லாம் போட்டீங்க.
ஆ இது எண்ணெயிலே போட்டு நல்லா இதோட நல்லா வதக்கிக்கலாம்.
ஆ வதக்கிட்டு இருக்கிறீங்களா?
தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும்.
ஆ வதங்கி வரட்டும். வதக்கட்டுங்க, பார்க்கலாம். ஆ வதக்குங்க வதக்குங்க.
மஞ்சத்தூள் போடுறீங்களா?
ஆ இப்போ பாருங்கள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ. மஞ்சத்தூள். ஆ.
இதையும் நல்லா இதிலே வதக்கி கொடுத்துக்கலாம்.
அதான் அதான். அரிசி பருப்பு சாதம்னா எங்கள் சைடில் வந்துங்க வாரம் ஒன்றும் பண்ணுறவங்க நிறையா இருக்கிறாங்க.
இங்கே பாருங்கள், அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு கடலெண்ணெய் ஊற்றுனா நல்லா இருக்குங்க.
ஆ. ஓ, நல்லா மணமாக இருக்கு.
அதனால் கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேங்க.
ஆ ஆ. இப்போ கடலெண்ணெயில் சமையல் பண்ணிக்கலாங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு ஊறுகாய் இல்லை முட்டை முட்டை கிரேவி மாதிரி இருந்தால் என்ன ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும்.
இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு.
ஆ.
இப்போ இந்த சாப்பாட்டுக்கு அளவு தண்ணி வச்சுக்கலாங்க.
ஓ, தண்ணி ஊற்றுறீங்களா? ம்.
ஒன்றரை அளவுக்கு அரிசி போட்டிருக்கேங்க.
ஆ.
ஒன்றரை சொம்பு தண்ணி வச்சுக்கலாம்.
ஒன்றரை உலக்குக்கு அரிசிக்கு ஒன்றரை சொம்பு தண்ணி.
இந்த
உப்பு போடுறாங்க.
இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு உப்பே போட்டுக்கலாம்.
சா தேவையான உப்பு போட்டிருக்காங்க. சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு. இப்போ வாசமாக கமகமன்னு வந்துருச்சே.
இது வந்துங்க நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டுங்க.
ஆ.
அப்புறமா அரிசி பருப்பி போட்டுக்கலாம்.
அரிசி போடணும். ஒரு கொதி கொதிச்ச பிறகு அரிசி போடணுங்க.
ம்
அதுதான் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
இப்போ பாருங்கள், நம்ம இப்போ அரிசியும் பருப்பையும் போட்டுக்கலாங்க.
அரிசி பருப்பு நல்லா கொதி வந்துருச்சாட்டிருக்கு. ஆ ஆ.
இதில் பாருங்கள், அரிசியில் வந்துங்க துவரம் பருப்பு துவரம் பருப்பும் கூட கொஞ்சம் பாசிப்பருப்பு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பும் போட்டிருக்குங்க.
ஓ, எடுத்து வச்சுருக்கீங்களா? ஆ. சரி சரி.
பாசிப்பருப்பு போடும் பொழுது இன்னும் டேஸ்ட் நல்லா கூடுதல் சுவையாக இருக்குங்க.
நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். ஆ ஆ சரி சரி.
அதுக்காக போட்டிருக்குங்க. இப்போ இதை போட்டுக்கலாங்க.
ஆ ஆ. அரிசியும் பருப்பும் அந்த பாசி பருப்போடு கலந்து அந்த கொதிக்கிற மசாலா எல்லாம் போட்டாங்க அரிசி பருப்புக்கு, அரிசி பருப்பு மசாலா.
ஒன்றரை உலக்கு அரிசிக்கு ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பும் பாசிப்பருப்பு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்குன்னு வைங்களேன், அந்த அளவு போட்டிருக்குது.
ம். ம். ம் ம். இது என்ன போடுறீங்க இப்போ?
இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சுங்க.
ஆ.
இது வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து ஃபஸ்ட்டே வெங்காயம் வதக்கிலே போட்டிருக்கலாம், நான் மறந்துட்டேன்.
ஓ ஓ ஓ.
இதை இப்போ போடுறேங்க கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
ஆ.
ஏன்னா பருப்பு சாதங்கிறனால கொஞ்சம் பெ பெருங்காயத்தூள் போட்டுக்கணும்.
ம். ம். ஓ, சரி சரி. மூடி போடுறீங்களா?
இப்போ பாருங்கள்,
ம்.
ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ம்.
மூடி போட்டுக்கலாம்.
ம் ம்.
மூடி போட்டு ரெண்டு சவுண்டு வச்சு
ஓ, மூடி போட்டு ரெண்டு சவுண்டு வரணும்.
ஆ அப்புறம் பார்க்கலாம்.
ம். ஆ சரிங்க. ஆ, குக்கர் சவுண்டு வந்துருச்சாட்டிருக்கே.
ஆ ரெண்டு சவுண்டு வந்துருச்சுங்க.
ஆ.
இப்போ வந்து சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு நிறுத்தலாம்.
ஆ ஆ.
சிம்மில் வச்சு நிறுத்தும் பொழுது சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும்.
ஓ ஓ. ரெண்டு சவுண்டு வந்துருச்சுங்க. சிம்மில் வச்சு நிறுத்தணும். அப்போ சாப்பாடு நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குங்களா?
தம்பி அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சாட்டு இருக்கேன்.
ஆ ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ குக்கர் ஓப்பன் இப்போ தான் பண்ணுறீங்களா?
இப்போ திறந்து பார்க்கலாங்களா? ம்
பாருங்க, தண்ணி சும்மா பூவாட்டம் ஆயிருக்க மாட்டேருக்குது. சோறு சும்மா ஒவ்வொன்றும் பருப்பு பருக்கி அருமையாக இருக்குது.
இங்கே பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை தூவி ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
இது இந்த சூட்லேயே நல்லா கொத்தமல்லி தழையும் இதாகி வரும் பொழுது வாசனை இன்னும் நல்லா தூக்கலாக கொடுக்குங்க.
ஆ ஓ ஓ
பாருங்க, ஒரு கலர் ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ம்
வாசம் எப்படி இருக்குது பருப்பு சாதம்?
சூப்பராக இருக்குது. வாசமாக கலர் கலராக மூக்கை வந்து வந்து தாக்குது. சும்மா அந்த அளவுக்கு மனம் அருமையாக இருக்குது.
அரிசி பருப்பு சாப்பாடு சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. பேசுங்க.
அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ
வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
ஆ அரிசி பருப்பு ரெடி பண்ணிட்டாங்கங்க. சும்மா சாப்பாடு சும்மா பருப்பு பருக்கி அருமையாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நன்றிங்க.